டாஸ்மாக மூட வேண்டும், குடிக்கடைகளை மூட வேண்டும் என்றால் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் அது நடக்கும். வேற யாருக்கு ஓட்டு போட்டாலும் இன்னும் பத்து கடை திறந்து விட போறாங்க. அததான் பண்ணாதீங்க. பண்ணி பண்ணி தானே இன்னைக்கு இப்படி இந்த நிலைமையில இருக்கிறீங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
டாஸ்மாக் கடை வேணும்னு கேட்டோமா, டாஸ்மாக் கொடுத்து, போதைய கொடுத்து, கஞ்சாவை கொடுத்து, குடிய கொடுத்து ஒரு தமிழ் இனத்தையே அழிச்சிட்டாங்க. இதான் நடக்குது. நம்ம எதிர்க்கையே நம்ம குழந்தைங்க குடிச்சு குடிச்சு கெட்டு போறத பார்த்து ரொம்ப நொந்து போயிருக்கிறோம். அதனால அதெல்லாம் மூடணும். டாஸ்மாக மூட வேண்டும், குடிக்கடைகளை மூட வேண்டும் என்றால் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டாதான் அது நடக்கும். வேற யாருக்கு ஓட்டு போட்டாலும் இன்னும் பத்து கடை திறந்து விட போறாங்க. இன்னும் நம்ம பசங்க கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தான் கடையை மூட முடியும், குடிக்கடையை மூட முடியும். உன் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு பத்தரை பர்சன்டாவது வாங்கி கொடுத்து நம்ம குழந்தைங்க படிக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாங்குறதுக்கும் நம்மளால வந்து போராட முடியும் என்று கூறிக்கொண்டு இதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து மாம்பழத்துக்கு அன்னைக்கு ஓட்டு போடுற அன்னைக்கு ஞாபகம் வச்சு மாம்பழத்துக்கு காலையிலே போட்டுருங்க. என்ன நடக்கும் இந்த வாரம் எல்லாம் ஜரூரா கைத்தட்டி எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க. கடைசி ரெண்டு நாள் வந்து அப்படியே வந்து கிராமத்துல வந்து உழுவாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எதையாவது பணபலம், ஆட்சி பலம், அதிகார பலத்தெல்லாம் உங்க மேலதான் காட்டுவாங்க. பாவம் அத்தை, நீங்களும் பயந்து போய் ஐயோ அன்னைக்கு வந்தாங்க, நம்ம பசங்களுக்கு வேலை வேணும், நமக்கு பத்தரை பர்சன்ட் வேணும், டாஸ்மாக் எல்லாம் மூடணும், ஒரு நாலு ஓட்டு இவங்களுக்கு போட்டுருவோம், மாம்பழத்துக்கு பிரிச்சு போட்டுடலாம், காசை வேற இது வாங்கியாச்சு என்ன பண்றது தெரியல, பிரிச்சு அது குடும்பத்திலேயே என்ன ஆயிடுது, பிரிச்சு வேற போட்டுடுறது. நடக்குதா இல்லையா? நடக்குது. அததான் பண்ணாதீங்க. பண்ணி பண்ணி தானே இன்னைக்கு இப்படி இந்த நிலைமையில இருக்கிறீங்க. அதனால குடும்பத்து ஓட்டு குடும்பத்து ஓட்ட பிரிக்காதீங்க. உங்க குடும்பத்துல மொத்தமா மாம்பழத்துக்கு போட்டீங்கன்னா தான் ஜெயிக்கும். பிரிச்சு பிரிச்சு போட்டுறதுனால பணத்துக்கு ஒரு ஓட்டு, அண்ணனுக்கு ஒரு ஓட்டு, ஐயாக்கு ஒரு ஓட்டுன்னு பிரிச்சு பிரிச்சு ஓட்டு போட்டு வந்து ஜெயிக்க அது அது வந்து நம்ம குடும்பம் நீங்க செய்யற, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க செய்யற ஒரு மிகப்பெரிய துரோகம். அதான் ஞாபகம் வச்சுங்க. உங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணும், உங்க பிள்ளைங்க குடிக்காம இருக்கணும், நல்ல படிப்பு வேணும் எல்லாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. அந்த ஓட்டை பிரித்து போடுவதை வேண்டவே வேண்டாம். முழுக்க போடுங்க. ஏன் பயப்படுறீங்க? எதுக்கு பயப்படுறீங்க? அது வாங்கிட்டோம் இது வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு எல்லாமே அதெல்லாம் வந்து அந்த பயமே வேணாம் உங்களுக்கு. ஒழுங்கா ஓட்டு போட்டீங்கன்னா மொத்த குடும்பமும் சேர்ந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம் குடும்பத்து பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். இல்லைன்னா இடஒதுக்கீடு தர முடியாது, வேலை கொடுக்க முடியாது, படிப்பு தர முடியாது, குடி மட்டும்தான் கொடுத்து ஓட்டு போடுற ஜனங்களாவே உங்களை வச்சிருப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லா அழுத்த திருத்தமா சட்டசபையிலே சொல்றாங்க. அதனால அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம் மாம்பழ சின்னத்திற்கு ஓட்டு போட்டு நீங்க வந்து இந்த வேட்பாளரை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று அன்போடு, பாசத்தோடு, உரிமையோடு உங்கள் வீட்டு மருமகளாக, உங்கள் வீட்டு மகளாக, உங்கள் வீட்டு பெண் பிள்ளையாக நாங்க கேட்டுக்கிறோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நமது சின்னம், நமது சின்னம், பெண்களின் சின்னம், நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான சின்னம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.